சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் தீர்க்க ஆயுள் தரும் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏழு நிலை ராஜகோபுரமே இந்த கோவிலின் பிரதான நுழைவாயில். கோபுர தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம உள்ள போகலாம். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை நம்மளால மாற்றி அமைக்க முடியும். நம்ம மரணத்தை நம்மளால மாற்றி அமைக்க முடியுமா? இந்த திருக்கோவில்ல சிவபெருமான் தன்னுடைய பக்தரான மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே உதைத்து தள்ளிய அதிசயம் வாய்ந்த அற்புதமான திருத்தலம் தாங்க இந்த கோவில். யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்ப நம்ம உள்ள போகலாம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் காவேரி தென்கரை தலங்களில் இந்த கோவில் நாற்பத்தி ஏழாவது சிவத்தலமாக உள்ளது. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாகும். அபிராமி அந்தாதி பாடல் பெற்ற திருத்தலமும் இத்தலமாகும். கொடிமரத்தையும் பலிபீடமும் தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம கோவிலை சுற்றி வரலாம். இக்கோவிலின் மூலவர் அமிர்த கடேஸ்வரர், அமிர்த லிங்கேஸ்வரர் என்றும் உற்சவர் கால சம்ஹாரமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் அபிராமி தேவி, அபிராம சுந்தரி, அபிராம நாயகி என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். புண்ணியவர்தனர் இங்கு காட்சி தருகிறார். கோவிலின் கட்டிட அமைப்பு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. கோபுரத்திற்கு அருகில் சுற்று மண்டபமும் ரொம்பவே நல்லா இருக்கு.
அகத்தியர், புலஸ்தியர், துர்க்கை, வாசுகி, பூமாதேவி முதலியோர் இந்த கோவில்ல வழிபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மார்க்கண்டேயர் வழிபட்ட சிவத்தலங்களில் இந்த தலம் நூத்தி எட்டாவது தலமாக உள்ளது. சிறந்த வேலைப்பாடுகளுடைய தூண்களால் இங்க மண்டபமும் இருக்கு. மண்டபத்தில் அஷ்டலிங்கங்களும் உள்ளது. பிரகாரத்தில் முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடனும் கெஜலட்சுமி அம்மை சன்னதியும் உள்ளது. சோழர்கள் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. திராவிட கட்டிடக்கலை வடிவமைப்பில் கட்டியிருக்காங்க. மண்டபத்து தூண்களில் மேல யாழிகள் இருப்பது போலவும் யாழிகளுக்கு கீழே பெண்ணின் சிற்பமும் ரொம்பவே நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தூண்களிலும் யாழிகள் உள்ள சிற்பங்களும் யாழிகளுக்கு கீழே வீணைகள் வலது புறமும் இடது புறமும் வைத்திருப்பது போல அழகிய சிற்பங்களும் கண்ணை கவர்வது போல உள்ளது. மூன்று முக்கிய தல வரலாறு இந்த கோவிலுக்கு இருக்கு. பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல அபிராமி தேவியின் தீவிர பக்தரான சுப்பிரமணியர் இருந்தாரு. ஒரு நாள் சுப்பிரமணியர் அபிராமி தேவியின் முகத்தை பார்த்து மெய் மறந்து தியானத்தில் இருந்த பொழுது மன்னன் சரபோஜி கோவிலுக்கு வந்தார். மன்னர் சுப்பிரமணியரிடம் இன்று அமாவாசையா அல்லது பௌர்ணமியா என்று கேட்டார். சுப்பிரமணியர் அபிராமி தேவியின் முகத்தை பார்த்து அதை சந்திரன் என்று தவறாக புரிந்து கொண்டு அமாவாசை தினம் என்று மன்னருக்கு பதிலளித்தார். உடனே மன்னர் கோபம் கொண்டு அவரை தூக்கிலிட உத்தரவிட்டார். சுப்பிரமணியரின் தியானம் கலைந்து அபிராமி அந்தாதி பாடியதும் தேவி அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றிய அதிசய திருத்தலம் தான் இந்த கோவில். தல விருட்சம் காசி பிஞ்சிலம், அதாவது சாதி முல்லை இருக்குல்ல, அதுதான் இந்த கோவிலின் தல விருட்சம். பைரவரும் இத்தலத்தில் அருள் பாலித்து வருகின்றார். இங்க நம்ம பைரவரை தரிசனம் பண்ணிக்கலாம். பைரவரை தரிசனம் பண்ணிட்டு திரும்பணும்னா இங்க ஒரு தனி சன்னதி இருக்கு, உள்ள போயிட்டு பார்க்கலாம். இந்த சன்னதியின் மேல் தளம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. தனி சன்னதியில் வில்வ வனநாதர் இங்கு காட்சி தருகிறார். பிருத்விலிங்கம், அப்புலிங்கம், தேயு, வாயு, ஆகாயம் என பஞ்சலிங்கங்கள் இங்கு வரிசையாக உள்ளன.
இந்த கோவில்ல அறுபதாவது திருமஞ்சனம் நடைபெறும். அதாவது நம்ம வீட்டு பெரியவர்களுக்கு அறுபது வயது பூர்த்தி அடைந்தவுடன் அறுபதாவது கல்யாணம் பண்ணுவோம்ல, அது இந்த கோவில்ல மிகவும் சிறப்பாக நடைபெறும். அறுபதாவது திருமணத்திற்கு சஷ்டியாப்த பூர்த்தி அல்லது சஷ்டி பூர்த்தி என்று குறிப்பிடப்படுகிறது. எழுபதாவது வயதில் பீமரத சாந்தி திருமணமும் இங்கு நடைபெறுது. பிரகாரத்தில் சூரியனையும் சந்திரனையும் காணலாம். எண்பது வயது ஆன பின்பு சதாபிஷேகம் எனப்படும் திருமண விழாவும் இங்கு மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மாதிரி திருமணம் செய்வதன் மூலம் தம்பதிகள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாம திருமணத்தின் போது பூஜைகளும் ஆயுஷ் சாந்தி ஹோமமும் இங்க நடக்குது. உங்க வீட்லயும் அறுபது வயது பூர்த்தியான பெரியவர்கள் இருந்தாங்கன்னா இந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு திருமணம் செய்து வச்சீங்கன்னா அவங்க இன்னமும் ஆரோக்கியமா இருப்பாங்க. இந்த கோவிலுக்கு மூன்று முக்கிய தல வரலாறு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதுல இன்னொன்னு மார்க்கண்டேயன் வரலாறு. அதாவது மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயதில் ஆயுள் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் பாச கயிற்றை வீசுறாரு. அப்பொழுது மார்க்கண்டேயன் இந்த கோவில்ல சிவபூஜையில இருந்தாரு. யமதர்மன் பாச கயிற்றை வீசும் பொழுது அது சிவபெருமானின் லிங்கத்தின் மீது படுது. சிவபெருமான் கோபம் கொண்டு யமதர்மனை உதைத்து தள்ளியது இந்த அற்புத திருத்தலம்தான். அன்று முதல் இன்று வரை மார்க்கண்டேயனை போலவே உண்மையான சிவபக்தரை யமதர்மன் எப்பொழுதும் நெருங்குவதே இல்லை. யமதர்மனால் வீசப்பட்ட பாச கயிற்றின் அடையாளத்தை இன்றும் நம் லிங்கத்தின் மீது காணலாம். மேல உள்ள சிற்பத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், சிவபெருமான் யமதர்மனை சம்ஹாரம் செய்வதை ரொம்பவே அழகா சிலையா வடிச்சிருக்காங்க பாருங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இங்க வரிசையாக அழகாக காட்சி தருகின்றனர். அருகிலேயே சப்த மாதாக்களும் காட்சி தருகின்றனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இருவரான குங்கிலிய நாயனார் மற்றும் காரி நாயனார் இந்த திருத்தலத்துல தான் இறைவனின் திருவருளை பெற்று ஜீவ சமாதியும் அடைஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இங்க தனி சன்னதியும் இருக்கு. மூன்றாவது தல வரலாறு என்னன்னா, தேவர்களும் இந்திரனும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கிறாங்க. அப்பொழுது முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்காமலேயே அவங்க பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. அதனால விநாயகர் பெருமான் அமிர்தமுள்ள பானையை எடுத்துட்டு வந்து இந்த கோவில மறைச்சு வைக்கிறாரு. பின் அனைவரும் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அமிர்தமுள்ள பானையை திறந்து பார்த்தோம்னா அமிர்தம் லிங்கமாக மாறியிருந்தது. அதனாலதான் இங்குள்ள மூலவர் அமிர்தகடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார்.
இந்த கோவில்ல அபிராமி அம்மாளுடைய புகைப்படத்தை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டுல வச்சு நெய் தீபம், இன்னொன்னு நல்லெண்ணெய் தீபம் என இரண்டு தீபம் ஏற்றி தினமும் வழிபட்டு வந்தால் நம் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும். அபிராமி அம்பாள் காட்சி தருகிறார். அம்பாளை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.